மதிய லஞ்சுக்கு பூண்டு வெந்தய காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு வெங்காயமெல்லாம் உளிச்சிட்டு அதை வந்து வாணலியில் வச்சு தாளித்து நம்ம புளி ஊற்றி செஞ்சால் சூப்பராக இருக்கும். அது நாளைக்கு என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து நான் போடுவேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இன்னொரு அடுப்பில் வந்து நான் குக்கர் வச்சுருக்கேன், மதிய லஞ்சுக்கு சாப்பாடு வைக்கலான்னு. இன்னொரு அடுப்புலையும் அதே மாதிரி குக்கர் வச்சு தண்ணி வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, பூஜா ரூமில் இருக்கக்கூடிய வெள்ளி விளக்கு பாத்திரங்களெல்லாம் கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஏற்பாடு. பூஜா ரூமில் இருக்கக்கூடிய சாமி படங்களில் இருக்கக்கூடிய பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே அந்த படங்களெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமமெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ரூமில் இருக்கக்கூடிய வெள்ளி பாத்திரங்களெல்லாம் இப்போ கொண்டு வந்து இந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சாச்சுன்னா சீக்கிரமாக வேலையாயிரும். இது எப்படி செய்கிறதுன்னு என்னுடைய சேனலில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கூட பிறந்த அக்கா தங்கச்சிக மாதிரி 2 நாளுமே நம்மளுக்கு வேலை அதிகமாக தாங்க இருக்கும். ஆனாலும் இதையெல்லாம் நம்ம சந்தோஷத்தோடு செஞ்சு முடிக்கிறப்ப பூஜா ரூம் பார்த்தா அவ்வளோ ஒரு டிவைனாக இருக்கும். அதுதான் மனசுக்கு சந்தோஷமே.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க.